Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்குது. இந்த கிரகங்களின் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்களை கொண்டு வரப்போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில எது சார்ந்த ஆக்டிவிட்டி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மகர ராசி மூன்று கிரக பெயர்ச்சிகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படின்னு பார்க்கிறோம். செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் அப்படிங்கிற ஒரு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் என்ன மாற்றம் இருக்குது? இது நாள் வரை தொழில் சார்ந்த அமைப்புகள்ல பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்து தொழில் பார்த்தீங்கன்னாக்க எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு இப்பதான் கொஞ்சம் சரியானது மாதிரி இருந்துச்சு. ஆனா மறுபடியும் அதுல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது வகையில ராகு கேதுக்களோட பிடி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்ப இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு தர இருக்குது? குறிப்பா செவ்வாய் அப்படிங்கிறவர் அமர்ந்தா மட்டும்தான் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், தொழில் வளர்ச்சி எல்லாம் நீங்க பார்க்கலாம். அடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்தாதான் பணம், பொருள், பணங்காசு புழங்கும். மத்தவங்கோட்டு பணமாவது நம்மகிட்ட புழங்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கும். புதன் நல்லா இருந்தாதான் நம்ம சொல்ற சொல், வார்த்தைகள், செயல்கள் இவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிலைச்சு நிற்கும், நம்பிக்கை ஏற்படும். அப்ப தொழில் செய்யணும்னா புதனும் ரொம்ப முக்கியம். அப்ப புதன் அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருந்தே ஆகணும். ஏன்னா பாக்யாதிபதியா உங்களுக்கு இருக்கிறார். அப்ப மகர ராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக பயிற்சியில மிக முக்கியமானது செவ்வாய் பயிற்சி தான். அப்ப நாளுக்குடைய செவ்வாய் 10ல இருக்கார். ஆமா, 10. தொழில் அப்படிங்கிறத உறுதியா எடுக்க போறீங்க. தொழில பல்வேறு விதமான முயற்சிகளை செய்யக்கூடிய காலகட்டம். நிறைய முயற்சி செய்யுங்க, தொழில ஜெயிச்சிடலாம். ஜெயிக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடியவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. உங்களோட பேச்சு ரொம்ப சரளமா வரும், ரொம்ப தெளிவா இருக்கும், ரொம்ப ஆழ்ந்திருக்கும், ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பேசுவீங்க. அது இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னாக்க கடகடன்னு இயல்பா பேசுவீங்க. அப்ப நுணுக்கங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. தொழில் நுணுக்கம் இருக்கும். ஆளுகளை கணக்கீடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். ஆமா, கால சூழ்நிலையை கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட உண்டு. இந்த காலத்தை பயன்படுத்த தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். வேலை அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. என்ன முன்னேற்றம் உண்டு? நிறைய பேருக்கு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபரு, பதவி உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். வேலை இல்லாதவங்க உறுதியாக வேலை கிடைக்குங்க. பக்கத்திலேயே கிடைக்குமா அப்படின்னு கேட்கறது உண்டு. கொஞ்சம் தூரமாக கிடைக்கும். கண்டிப்பாக வேலை உறுதி செய்யப்படும். அடுத்து பாருங்க, சுக்கிரன் பணங்காசு பொருள் செல்வாக்கெல்லாம் எப்படி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இந்த தொழிலில் போடுற முதலீடு இருக்குல்ல, தொழில் முதலீடு, அதுக்காக தெரிஞ்சு அலைவீங்க. கொஞ்சம் அலைச்சல் திருச்சலை கொடுக்கும். நம்ம போடுவோமா வேண்டாமா, போட்டா வருமா நடக்குமா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் ஏற்படும். ஒரு குழப்பமான சூழ்நிலையை கொடுக்கும். அதுலேயும் இந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வாக்குவாதங்கள், பிடிவாதங்கள்லாம் இருக்கும். ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறது, கோபமா செயல்பட்டுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. அதீதமா கோவப்படுறது ஆமா அப்படிங்கிறத கொஞ்சம் நிறுத்திக்கங்க, ரொம்ப நல்லது. ஆமா, இந்த காலகட்டத்தில் இதுதான் உங்களுக்கு விஷயமா இருக்கு. இடம், பூமி, வீடு, சொத்து வாங்குறது, வாங்கல் கொடுக்கல், ஆமா, தொழில் சார்ந்த விஷயத்துல வாங்கல் கொடுக்கல் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா இருந்தாலும் குடும்ப விஷயங்கள்ல கொஞ்சம் பாதகமா இருக்கு. நண்பர்கள், போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பாதகமா இருக்குது. அது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா சூழ்நிலைகளை கையாளுறதுல பொறுத்து நீங்க மாற்றி அமைச்சுக்கணும். ஆமாம், இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்குது, என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது, எந்தெந்த காலகட்டத்துல எது எது நடக்கணும் அப்படிங்கிறலாம் தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கிறது எப்ப, நல்லதை அனுபவம் பண்ண போறோமா, கெட்ட விஷயங்களை அனுபவம் பண்ண போறோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அப்ப கூடுதல் கவனம் எடுத்து செயல்படணும். அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் தொடர்பான தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு நீங்க இந்த பலன்களை எடுத்துக்கோங்க. முதல் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது? உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் சம்பந்தப்பட்டு செய்யணும்னா ரொம்ப நல்ல காலம். அப்போ வீடு மாற்றமும் செஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. அப்போ இடத்தை மாற்றிக்கிறது, தொழிலை மாற்றிக்கிறது, வேலையை மாற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமா செஞ்சுக்கலாம், நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க, திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். திருவோணத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் குழந்தைகள் சம்மந்தப்பட்டு அதிகமாக யோசிப்பீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க. நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்கணும்னு நினைப்பீங்க. இவை அனைத்தும் நடக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் இருக்குமே தவிர மற்றபடி நினைச்சது நல்லபடியாக நடக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குழப்பங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாயிருக்கு, தைரியம் இருக்கும். அடுத்து பாருங்க, அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் கோபம் வரும், அதே நேரத்தில் குணம் இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் தனித்து எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு. ரொம்ப கவனமாக செயல்படுவீங்க. ஆல்ரெடி தொழில் வேலையை பற்றிய நுணுக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நுணுக்கத்தை பயன்படுத்தி ரொம்ப அழகாக பொருளீட்டக்கூடிய தன்மை உண்டு. இவ்வளோ நாளாக ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க. தொழிலில் எவ்வளோதான் நுணுக்கம் தெரிஞ்சாலும் தொழிலை ஜெயிக்க முடியலை, லாபம் ஈட்ட முடியலை, பொருள் ஈட்ட முடியலை அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்து வந்துச்சு. ஆமாம், இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இலகுவாக நடக்கக்கூடிய நல்ல தருணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு, பயன்படுத்திக்கலாம். இந்த கிரக பயிற்சிகள் மூன்று விதமான கிரக பயிற்சிகள்ல உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கிறது அப்படின்னா செவ்வாய் புதன் அப்படிங்கிறவர் நல்ல சப்போர்ட்டிவா தொழில் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா வருமான வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப சுக்கிரன் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். பொறுமையும் நிதானத்தை கடைபிடிக்கணும். கொடுக்கல் வாங்கல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆமாம், உங்களுடைய பிறப்பு சாதகம் தொடர்பான தகவல்கள் தனிமைப்பட்ட முறையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும், தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கணும், உங்களோட சூழ்நிலைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.